திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லபாண்டியன் ஆகியோர் தலைமை வகித்தனர். மாநகர செயலாளர்கள் அன்பழகன், மதிவாணன் ஆகியோர் வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு, தெற்கு மாவட்ட செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் சௌந்தரபாண்டியன், பழனியாண்டி, கதிரவன், ஸ்டாலின்குமார், இனிகோ இருதயராஜ், முத்துராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, நாட்டில் ஜனநாயக நடைமுறையை மீண்டும் மலர ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி அமைய வேண்டும் என்று தெரிவித்தார்.
இனிமே தேர்தல் வேணுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்கின்ற தேர்தல் தான் இந்த தேர்தல். இதிலே மோடி வந்தால் இனிமே தேர்தல் கிடையாது. எனவே பாசிச ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக, மீண்டும் ஜனநாயகம் நம்முடைய இந்திய மண்ணிலே மலர வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணி இன்றைக்கு தேர்தல் களத்திலே நிற்கிறது. எனவே அடுத்து ஓட்டு போடணுமா போடணுமா என்பதை இந்திய மக்கள் தீர்மானிக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் எண்ணி பார்த்தாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் தேர்தல் என்பதே கேள்விக்குறியாக மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக இந்தியா மக்கள் உருவாக்க மாட்டார்கள். எனவே இந்தியா கூட்டணியுடைய வெற்றி உறுதி.
அவரை தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, முதலமைச்சர் mkstalin தலைமையிலான திராவிட மாடல் அரசின் சாதனை திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்த்து இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை அமோக வெற்றி பெற செய்வோம் என்று தெரிவித்தார்.
ஒன்றரை வருஷமா நாங்கள் களத்தில் இறங்கிட்டோம். ஒன்றரை வருஷமா ஃபீல்டு ரெடியாக இருக்குது. அந்த ஃபீல்டு ரெடியாக இருக்குது, அதை தட்டி தூக்கணும் அப்படின்னா அது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. 3 நாடாளுமன்றம், பெரம்பலூர், நம்முடைய திருச்சி, கரூர் மூன்றும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்கின்ற நிலையை திருச்சி மாவட்டத்தை சார்ந்த நாம் அந்த பெருமையை அண்ணன் நேரு அவர்களுக்கு பெற்றுத் தருவோம். அதே பெருமையோடு அறிவாலயம் சென்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் ஒப்படைப்போம் என்று சொல்லி.